ஓங்காரக்குடிலுக்கு ஒருமுறை வந்துபோனவர்களுக்கு அதோட தாக்கம், அதோட நோக்கம் எல்லாமே வந்து மனசுல பதியறதுக்கான செயல்பாடுகள்.
முதல் ஓங்காரக்குடிலுக்கு வர்றதுக்கு புண்ணியம் செய்யணும். ஓங்காரக்குடில் பண்ண அடி வைக்கிறதுக்கு அவன் புண்ணியம் செஞ்சிருக்கணும். பாவிகள்லாம் உள்ள கூட மாட்டாங்க, ரவுண்டு கட்டியிருப்பாங்க. 9 கோடி ஞானிகள் உள்ள விடாது. இந்த ஓங்காரக்குடில் 9 கோடி ஞானிகள் விடலாம். பாவின்னா அப்படியே தள்ளி விடாது.
உள்ள நுழையிறவங்களுக்கு அப்படின்னா சேவை செய்கிறவங்களுக்கு எவ்வளவு பெரிய புண்ணியமுங்க.
சேவை செய்வாங்க, அத்தனை பேரும் ஞானி ஆவாங்க. தூய மனசோட சேவை இருப்பாங்க. என் கூடவே இருந்துக்கிட்டு கொண்டு செய்யறவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் ஞானியாக போறாங்க. இந்த பேர் அவங்க சக்தி ஏற்ற மாதிரி முன்ன மொதல் பஸ் ஒன்று போகுது, அடுத்த பஸ் போகுது, அடுத்த பஸ் போகுது. ஆனால் மொதல் பஸ் போறவங்க இருக்காங்க, ரெண்டாவது பஸ்ல போறவங்க இருக்காங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி மலேசிய அன்பர்களும்
இங்க வந்து இந்த அன்னதான புண்ணியத்தை அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கையில எடுத்து.
மலேசிய அன்பர்களும் ஞானி ஆவாங்க. வருங்காலத்துல 1 லட்சம் பேர் ஞானி ஆவாங்க. மலேசிய அன்பர்கள், தமிழக அன்பர்கள்லாம் 1 லட்சம் பேர் ஞானி ஆவாங்க. அப்ப இப்ப வாய்ப்பு போடுவாங்க. 1 லட்சம் பேர் ஞானி ஆவாங்க.
குறிப்பா மலேசிய மண்ணில் இந்த ஆன்மீகத்தோட உங்க இது வந்து கொள்கைகள் நெறி பரப்பப்படுவதோட இது வந்து அந்த அதற்கான காரணம் வந்து மலேசிய மண்ணில் இருக்கிற மக்களுக்கு வந்து
செய்த புண்ணியம் அது. மலேசியா மக்கள் தொண்டு செய்வாங்க சொன்னா புண்ணியவான்கள் மட்டும் தான் தொண்டு செய்வாங்க. அதான் சொல்றேன், மலேசியா மக்கள், இந்திய மக்கள், உலகத்தை எல்லா இடத்துலையும் ஞானிகள் இருக்கு தொண்டு செய்ய அகத்தீசன், திருமூல தேவன், நந்தீசன் போன்ற ஞானிகள் தொண்டு செய்த மக்கள் தான் இருக்காங்க. மலேசியாவிலையும் இந்தியாவிலும் இருக்காங்க, உலகத்துல எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஞானி ஆவாங்க. அவங்க காரணம் எல்லா இயற்கையும் எடுத்து முடிக்கிட்டு போடுவாங்க.
அது எப்ப நடக்கும்?
அதுதான் சொல்லக்கூடாது, அதை மட்டும் சொல்லக்கூடாது. அது வந்து விஷயம்.